Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
IBC Bakthi Paravasam 2024 August 23 Chennai T Nagar Vani Mahal. உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.
கும்பராசியில் ஒருவேளை குழந்தைகள் இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் இப்படி அவங்களுக்கு கவனம்ங்கிறது சுத்தமாக வராது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாவது, குரு நல்லா இருக்கும் பொழுது அம்மாவுடைய ஆதரவு, அத்தனை பேர் சொந்த பந்தங்களுடைய ஆதரவு, கிராமத்தில் உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய திருவிழா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. படிப்பில் தடைனா அந்த படிப்பு ஓரளவுக்கு செட் ஆயிருக்கும். அம்மாவுடைய ரிலேஷன்ஷிப்பில் பாதிப்பு. நேற்று வரைக்கும் அம்மா நல்லா தான் பேசுவாங்க, இன்னைக்கு காலையில் வந்து காதில் கேட்க முடியாது, அந்த மாதிரிலாம் திட்டுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 4ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது பொதுவாகவே மாணவ செல்வங்களுக்கெல்லாம் வந்து இப்போ டைமிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனால கரெக்டாக படிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வங்கிகளில் கணக்கு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதில் ஒரு பிரச்சனை வரும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன சார்?
அதாவது முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும், குருங்கிறது மங்களகாரகன், சுபகாரகன். மங்களங்கள் வீட்டில் நல்லது நடக்கணும், கெட்டி மேலே சத்தம் கேட்கணும், வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கணும், வீட்டில் எப்பவுமே மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும். லக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். ஒரு மனுஷன் வந்து நிறைய பேருடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நிறைய தடைகள் தாமதங்கள் இல்லாமல் பண்ண முடியாது. They gets hold. ஆக்சுவலாக ஒரு இடத்துல லாக் ஆகி உட்காந்துப்பாங்க, ஒரு வட்டத்துக்குள்ளே உட்காந்துருப்பாங்க, அதுக்கு மேலே அவங்களால வளர முடியாது. நிறைய இடங்கள்ல பின்னுக்கு குத்துற ஆள் நிறைய பேர் வளர்ந்துருப்பாங்க. இதெல்லாம் பேசிக்கலாக ஒரு ஜாதகத்தில் குரு நீச்சம் அடையும் பொழுது, குரு பாதிக்கும் பொழுது, குரு கெட்டு போகும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். சில பேருடைய ஜாதகத்தில் ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா குரு வக்கரமா இருக்கும், சனி வக்கரமா இருக்கும். பிறப்பு ஜாதகத்திலே அப்படி இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே இந்த ஒரு டைமிங்கிறது ஒரு பீக்கை டச் பண்ணும்.
இப்போ குரு வக்ரமா ஜாதகத்துல இருக்குன்னா ஒரு பேசிக்கா அவங்களோட ஜாதகத்தை பார்த்தா அது எப்படி சார் கண்டுபிடிக்கும்?
சரி, ஒன்று அவங்க வந்து ஆல்ரெடி ஃபார் எக்ஸாம்பிள் 7ஆம் இடத்துல குரு வக்கரான்னு வைங்க, இம்மெட்டீரியல் ஆஃப் எந்த ஹவுஸாக இருந்தாலும் மேட்டர் கிடையாது, எந்த பாவமாக இருந்தாலும் கரெக்ட் கிடையாது. 7ஆம் இடத்துல குரு வக்கரமாச்சுன்னா ஃபேமிலி லைஃப்ல சிக்கல் கொடுக்கும். அந்த குரு வக்கரமாக இருந்து ஒருவேளை வரக்கூடிய நபருக்கும் வக்கரமாக இருந்ததுன்னா ஃபேமிலி ஆரம்பிக்கிறதே ஒரு பிரச்சனையில் ஆரம்பிச்சிருக்கும். அப்போ என்ன நடக்கும், அவங்க வந்து இது வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டான்னு விட்டுருப்பாங்க. 8 மாதத்துக்கு அப்புறம் அதே பொண்ணு வரும், மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். பக்கத்தில் வந்து மேரேஜ் பிரேக் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பையனை கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எது வேண்டான்னு சொல்லி நம்ம தட்டி விட்டுறோமோ அவங்களே கல்யாணம் பண்ணுற மாதிரி நிலைமை. இதே குரு வக்கரம் 5ஆம் இடத்துல அப்படின்னா குழந்தை பிறப்பு தாமதமாகும். இந்த குரு 5ஆம் இடத்துல வக்கரம்னா பெரிய சூக்ஷமம் புரிஞ்சிருக்கு. போன ஜென்மத்துல எந்த குழந்தை வேண்டான்னு நீங்க வந்து கர்ப்பத்தை கலைச்சிருக்கீங்களோ அதே குழந்தை மட்டும் மறுபடியும் பிறக்கும். அந்த குழந்தையுடைய நேச்சர் எப்படி இருக்குன்னா சாட்சாத் உங்க தாத்தா எப்படி இருப்பாரோ, அப்பா சைடு இருக்கக்கூடிய தாத்தா. ஆனா கரெக்டா அந்த குரு வக்கரமா கோச்சாரத்துல வரும்பொழுது அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்களே வந்து உட்காந்து பேசி அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை குறைச்சு செட்டில்மெண்ட்ல முடிச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் கிரெடிட் கார்டில் வாங்கின கடன் இப்படி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டைம்ல தான் அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உக்காந்துக்கும். இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் இதெல்லாம் நமக்கு மிராக்கலாக தெரியும். லக்னத்துக்கு குரு வக்கரமாக இருக்குன்னு வைங்க, அவங்களுடைய எண்ணங்கள், தாட் ப்ராசஸ் எல்லாமே பின்னோக்கி இருக்கும். பின்னோக்கினா பழசுலேருந்து ஆரம்பிக்கிறது. ஒருத்தரோட புது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அந்த தொழில் வந்து புதுசாக ஆரம்பிக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு வெற்றியோட அடி தொழில் ஆரம்பிச்சு வேண்டான்னு விட்டுட்டு போயிருக்கக்கூடிய இடத்த நீங்க போய் இடத்த அந்த இடத்துல வந்து மேனேஜரா உட்காந்தீங்கன்னா கட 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 அந்த தொழில் வளர்றதை கண்கூட பார்ப்பீங்க. அவங்க வந்து அந்த ரெட்ரோகிரேடுன்னு சொல்றது ரிஃபர்பிஷன் சொல்லலாம், இல்லைன்னா ரெட்ரோஃபிட்னு சொல்லலாம். இதெல்லாம் இங்கிலீஷ் வார்த்தைகள். ஆனா என்ன அர்த்தம்னா பழச புதுசாக்கக்கூடிய தன்மை அந்த குரு வக்கரமாகும் பொழுது நடக்கும். அந்த லக்னத்தில் இருக்கும் பொழுது இவங்க மூளை பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு வீரியம், அது எந்த நட்சத்திரங்கள்ல இருக்கு, எந்த பாவகத்தை தொடர்பு கொண்டிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது அதோட வேலை பயங்கரமா இருக்கும். அந்தந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட வேலைகள் செய்யுமோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குரு வக்ரம் பேசிட்டு இருக்கோம்ல, இன்னொரு 5 மாசத்துக்கு குரு வக்ரம். இப்போ அக்டோபர் 10லிருந்து அடுத்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரம். பிறப்பு ஜாதகங்கள் இப்படி வக்கரமா இருந்ததுன்னா இவங்களுக்கு அந்த அக்டோபர் நவம்பர்ல சரியான பீக்கை டச் பண்ணும். அது எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும்னு ஒரு ஒரு அவங்க லக்னத்தை வச்சு நம்ம டிசைட் பண்ணோம். நிறைய பேர் ராசி பலன்னு எடுத்துப்பாங்க. ஆனால் லக்னத்துலேருந்து பார்க்கும்பொழுது அதோட ரிசல்ட் அதிகமாக இருக்கும். நாடி ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது குரு தான் ஜீவகாரகன். ஜீவகாரகன்னா குரு, கர்மாவிற்கு காரகன் அப்படின்னா சனி. நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அந்த குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்த இடத்துல குரு இருக்கோ, இப்போ கோச்சாரத்துல குரு கனெக்ட் ஆகுதோ அங்கதான் ரிசல்ட். உங்களுக்கு ஆன்சர் வந்து அந்த இடத்துல புதஞ்சிருக்கும்னு அர்த்தம். அதை நம்ம நோண்டி எடுக்கிறதா அந்த ப்ரோக்ராமோடைய இன்டென்ஷன், அவ்வளவுதான். பொதுவாக பார்க்கும் பொழுது டாக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரிபேட் கிடைக்கும். தங்கத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். உணவு சம்பந்தப்பட்ட துறைகள்ல பெரிய புரட்சி ஏற்படும். அந்த விவசாய துறைகள்ல அந்த ஒரு சப்சிடி மாதிரி விஷயங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கு. அதே மாதிரி வெள்ளி, வைரம் இது ரெண்டுலையுமே பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகள் ஆரம்ப கல்வின்னு சொல்லுவோம். அதாவது ஆரம்ப கல்வின்னு நான் சொல்றது 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்க்குள்ள ஒரு குழந்தை வந்து இப்போ ப்ரீகேஜி, சில பேர் கிரட்சுன்னு சொல்லி கூட டே கேர்னு கூட சேர்த்துறாங்கல்ல, அதுலலாம் ஒரு பெரிய ஒரு சர்டிஃபிகேஷன், ஒரு பெரிய புரட்சி இதெல்லாம் வரக்கூடிய சில முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கான இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எப்படியான பலாபலன்களை எல்லாம் தரப்போகுது?
ஜென்மத்திலேயே சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. ஜென்மத்துல சனி வக்கரம் அடையும் பொழுது, சனினா கர்மாவிற்கு காரகன், வேலை பெண்டை கழட்டுவார். அது சனி வக்கரம் அடையும் பொழுது அந்த வேலையில நமக்கு இன்ட்ரெஸ்டே வராது. நம்ம பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த இடத்துல நம்ம தப்பாவே தெரியும், இவன் சரியா வேலை செய்ய மாட்டான் போல் இருக்குன்னு நல்லா செய்யக்கூடிய ஆட்களையே இப்படி டார்கெட் பண்ணுவாங்க. அதனால முதலாளிகள் கொஞ்சம் பார்த்து கவனமா கும்பத்து ராசிநாகாரங்களை பார்த்து நடந்துக்கணும். ரெண்டாவது, கும்ப ராசிகளில் பிறந்து கொள்ளக்கூடிய நபர்கள் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக டைமுக்கு டைம் வேலை செய்யறது, அவங்க என்ன சொல்றாங்களோ அது புரிஞ்சு நடந்துக்கிறது.
ஏன்னா கும்பராசிங்கும் பொழுது சந்திரன் அந்த இடத்துல இருப்பார். சனி வக்கரமாக போகும் பொழுது அவங்க கவனம் இங்கே இருக்கவே இருக்காது. எதை சொல்கிறோமோ அது சம்மந்தமே இல்லாமல் கேட்டிருப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், 2 பேக்கெட் தயிர் 4 பேக்கெட் பால் வாங்கிட்டு வான்னு சொன்னோம்னா ஒரு பேக்கெட் தயிர் ஒரு பேக்கெட் பால் வாங்கிட்டு வருவாங்க. கும்பராசியில் ஒரு வேளை குழந்தைகள் இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் இப்படி அவங்களுக்கு கவனம்ங்கிறது சுத்தமாக வராது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாவது, வீட்டில் பெரியவங்களோட உங்களுக்கு பயங்கரமான தொந்தரவுகள் வரும் சனி வக்கரமாக இருக்கும்போது. இது அப்படியே ஷிஃப்ட் பண்ணோன்னு வைங்க, 4ஆம் இடத்துல குரு வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ குரு நல்லா இருக்கும் பொழுது அம்மாவுடைய ஆதரவு, அத்தனை பேர் சொந்த பந்தங்களுடைய ஆதரவு, கிராமத்துல உங்க சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய திருவிழா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. படிப்புல தடைனா அந்த படிப்பு ஓரளவுக்கு செட் ஆயிருக்கும். மாணவ மாணவிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். வீடு வாங்க முடியாம இருக்கக்கூடியவங்க வீடு வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஜாதகத்துல குரு வக்கரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு இப்போ நடக்கும். இதெல்லாம் நடந்திருக்கணும்னு சொல்லணும், அதெல்லாம் அக்டோபர் மாசத்துலேருந்து பிப்ரவரி மாசத்துக்குள்ள நடக்கும். ஒருவேளை இதெல்லாம் இல்லாம ஜாதகத்துல குரு நேரடியாக இருக்குதுன்னா வீடு மூலியமா பிரச்சனை, அம்மாவோட ரிலேஷன்ஷிப்ல பாதிப்பு. நேற்று வரைக்கும் அம்மா நல்லா தான் பேசுவாங்க, இன்னைக்கு காலையில வந்து காதில் கேட்க முடியாது, அந்த மாதிரிலாம் திட்டுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்க வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், சில இடங்கள்ல சில வார்த்தைகள் கேட்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிருப்போம். அந்த வார்த்தைகள் கேட்கறதுனால உங்களுடைய பாவங்கள் பரிகாரமாகும். This is a reality. நீங்க வேண்டான்னு சொன்னாலும் சரி, நிறைய பேர் வந்து திட்டுனா வந்து அவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடும்னு நினைச்சுப்பாங்க. ஆனா திட்டுனா மனசு இறங்கிரும், மனசுல இருக்கிற கோவம் கம்மியாயிடும். அந்த திட்டு நீங்க வாங்குறதுனால உங்க கர்மாங்கிறது கண்டிப்பா கழியும். இதுதான் பின்னாடி பெரிய லாஜிக். ஆக்சுவலா இந்த மன வருத்தம் இருக்க அத்தனை பேருமே தயவுசெய்து வாய் விட்டு திட்டுங்க, மனம் விட்டு அந்த நோய் போகட்டும் அப்படிதான் சொல்ல முடியும். அதனால வந்து நிறைய பேருக்கு நல்லதுதான் நடந்திருக்கு, கெட்டது நடக்கிறது கிடையாது. இந்த 4ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது பொதுவாகவே மாணவ செல்வங்களுக்கெல்லாம் வந்து இப்போ டைமிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனால கரெக்டாக படிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். டல்லாக இருக்கிறவன் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக மாறுவான், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவன் டிஸ்டிங்ஷன் வாங்குவான். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பேங்க்ல ஒரு பிரச்சனை வரும். அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வங்கிகளில் கணக்கு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதில் ஒரு பிரச்சனை வரும். வர வேண்டிய பணம் வரலன்பாங்க, இல்லை டெபாசிட் ஆயிருக்கும் ஆனால் அங்கே வரலன்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், கவனம் இருக்கணும். அம்மாவுடைய ஹெல்த் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கும்பராசியில் 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ரெண்டு விஷயங்கள் சொல்லுவோம். LDL HDLன்னு சொல்லுவோம். அதாவது கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்பு. அதில் கெட்ட கொழுப்போடைய ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகும், அதை மட்டும் பார்த்துக்கணும். 4ஆம் இடம்னா தொடர்ந்து ஃபேன் மாதிரி சுத்திண்டே இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய பார்ட்ஸ், அதில் லங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது இந்த டைமில் சில்லுன்னு எதுவுமே சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச ஐஸ்கிரீம் கட் பண்ணுறது நல்லது. நான் வந்து சாப்பிட்டாவே வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிற ஆட்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சாப்பிட்டா ஒன்லி தண்ணினா சில்லுன்னு இருக்கணும், ஐஸ் கியூப்ஸ் போடாமல் நான் வந்து தண்ணியே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஆட்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை. நிறைய ஒரு தடவை சளி வந்ததுன்னா விடவே விடாதுங்கிற மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பிரச்சனை கிடையாது. 4ஆம் இடம்னா ஏதோ ஒரு இடத்துல குழந்தைய பிரிக்கிற மாதிரி நடக்கும். அதனால் ஐயோ குழந்தை பிரிஞ்சு போயிட்டானே, அவன் படிப்பு தான் போயிருப்பான், எப்படி இருந்தாலும் திரும்பி வந்துடுவான்.
5க்கு 4ங்கிறது விரயஸ்தானம். அதனால குழந்தை கிளம்பி போயிட்டானே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அது நல்லதுக்கு தான் போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். வேணா போய் பாட்டு வரலாம். ஆனால் குழந்தைய இங்கே வச்சுட்டு படிக்கணும்னா அவன் ஃபியூச்சர் வந்து கேட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. மோரல்லெஸ் it is குட்னு சொல்லலாம். தாயாருடைய உடல்நிலைகள் அக்கறை காட்ட வேண்டிய நேரமாக இருக்கிறது.
கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், தானங்கள் அப்படின்னா என்ன?
உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் மஞ்சளில் ஒரு பட்டோ ஒரு வஸ்திரமோ நீங்கள் போய் அம்மனுக்கு வந்து நீங்கள் சாத்திட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, அது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமா சார். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எந்த மாதிரியான பர்சன்டேஜ்ல வந்து லாபத்தை தருது?
உண்மையை சொன்னால் 65% தான் லாபம் கொடுக்கும்.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
IBC Bakthi Paravasam 2024 August 23 Chennai T Nagar Vani Mahal. உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.